ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இந்த நாள்ல முருகப்பெருமான் ஆருடத்தின் மூலியமா நம்மளுடைய வாழ்க்கை இந்த நாள் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாருன்றத நம்ம ஆருடத்தை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், குழப்பங்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. முருகப்பெருமானை வழிபடுங்க. அவர்கிட்ட உங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள், குழப்பங்கள் இதுக்கெல்லாம் பதில் தர்றதுக்காரி வேண்டிக்கோங்க. நம்ம இப்ப ஆருடத்துக்கு பாத்திரலாம். ஓம் சரவணபவ. முருகப்பெருமான் நமக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய எண் ஐம்பத்தி நான்கு. இந்த ஐம்பத்தி நான்கு அப்படின்ற எண்ணுக்கு வெண் சாமந்தி அப்படின்ற பூ மூலியமா நமக்கு இன்னைக்கு ஆருடத்தை சொல்ல இருக்கிறாரு. கவலையால் மெலிந்தவரே, உன்னை ஆண்டவன் பல வழியிலும் சோதனை செய்து வருகிறான். அதற்கெல்லாம் நீ அஞ்சாமல் எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் சமாளித்து வருகிறாய். இருந்தாலும் உன் மன சஞ்சலத்தை சொல்லவும் படிக்கவும் இந்த ஏடு இடந்தராது. என்றாலும் நீ இப்பொழுது நமது கவலை தெளியவில்லையே, வறுமை நீங்க வழியில்லையே, உள்ளத்தில் உதித்த எண்ணம் ஈடேறுவதற்கு மார்க்கமில்லை என கலக்கமுற்றிருக்கிறாய். கவலைப்படாதே. கலங்கச் செய்யும் துன்பமாக இருந்தாலும் விலகுவதற்கு ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் அதிக தாமதத்தில் இல்லை, மிக சீக்கிரத்திலேயே இருக்கின்றது. இப்போவோ இன்னும் சற்று நேரத்திலேயோ நீ ஈடேறும் மார்க்கத்தை எதிர்பார்க்கின்றது. இதற்கு முன் பல பேர்களுக்கு பல வழியிலும் சகாயம் செய்து மோசம் போயிருக்கின்றாய். இப்பொழுது ஒருவருக்கு உதவி புரிய உனது உள்ளம் நாடுகிறது. ஆத்திரப்படாதே, அதையும் ஆலோசித்து செய். தவிர மனதும் ஒரு எண்ணத்தை நம்பியிருக்கின்றது. கவலைப்படாதே. உன் எண்ணம் ஈடேற மனது சாந்தி அடைய இன்னும் பன்னிரண்டு நாட்களில் சந்தர்ப்பம் ஏற்படும். கொண்டு இரு. மனையில் ஒரு கன்னிகை மடிந்திருக்கின்றது. அந்த கன்னிகையை மனதார வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமைகளில் பூஜித்து வா. நாளுக்கு நாள் உன் மனது பூரிப்படையும். இப்பொழுது நாடிய எண்ணம் சற்று தாமதமாக இருக்கும். இது மத்தீபம். முருகப்பெருமான் நமக்கு இந்த நாளை வந்து மத்தீபம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. யாருக்கோ ஒரு செய்திய முருகப்பெருமான் தெளிவா இந்த இந்த ஆருடத்தின் மூலியமா சொல்லியிருக்கிறாரு. முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அவங்களுக்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாளா முருகப்பெருமான் அமைச்சு தருவாரு. வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். வேல்மாறல் படிக்க படிக்க நிகழக்கூடிய அதிசயங்களை நீங்க கண்கூட காட்டுறது அப்படின்றது நிச்சயமா நடக்கும். இத்தோட இந்த காணொலி நான் முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ. நன்றி.